سادات الأخيار وظاهر اللهم مزيد الرضوان عليهم آل الله والوسيلة الآثار. واغفر اللهم ذنوبنا ووالدينا ومشايخنا وإخواننا في الله وجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات المطيعين من أهل الأوزار. الفاتحة.
الله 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 الله
بالله قتلت الناس بالسكر
وساكينا
رسول الله منادينا أبو بكر
منادينا
رسول الله منادينا أبو بكر.
نظامي بابا
عاشق
كر
أكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمصيطر إلا.
ربي الله نعم الله لا تنسى ذكر الله لا إله إلا الله إلا الله إلا الله. فقولوا يا عباد الله دوام مخلصين الله، يا عباد الله دوام مخلصين الله، رجاء في لقاء الله، رجاء في لقاء الله، لا إله إلا الله إلا الله إلا الله. دافعة عقاب الله، رافعة حجاب الله، عقاب الله، رافعة عقاب الله، شافعة عند الله، شافعة عند الله، لا إله إلا الله إلا الله إلا الله. وتفضينا إلى التقوى وتوصلنا إلى النجوى، وتفضينا إلى التقوى وتوصلنا إلى النجوى.
காயல்பட்டினம் ஹலீஃபா நூஹ் ஆலிம்சா அவர்கள். நூஹ் ஆலிம்சா.
ஜனாப் KM Haji அண்ணன் அவர்கள் பொன்னாடை பத்து வருகை தருமாறு. நீங்கள் கண்டிப்பாக.
செஞ்சுக்கோ வாங்க. தேவண்ணா வாங்க.
நுஸ்கி ஆலிம்சா, காயல்பட்டினம் நுஸ்கி ஆலிம்சா அவர்கள்.
அப்படியே நில்லுங்க.
நம்முடைய ஆயிஷா பள்ளி நிறுவனர் ஹாஜி அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள்.
அவர்கள் வரவும்.
அல்லாஹ்.
லியாக்கத் அலி அண்ணன்,
காயல்பட்டினம் ஃபாசுல் அஷ்ரப் ஆலிம்சா அவர்களுக்கு நம்முடைய மன்போருலா சொசைட்டியின் செயலாளர் அருமைக்குரிய அல்ஹாஜ் ஜாபர்தீன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
லியாக்கத் அலி அண்ணன் வரவும். டிஎஸ் ரஹமத்துல்லா அண்ணன் தயவு செய்து வரவும்.
ஃபாசுல் அஷ்ரப் ஆலிம்சா அவர்களுக்கு மன்பவுலா சொசைட்டியுடைய செயலாளர் கண்ணியத்திற்குரிய சென்றிருந்தோம். கிட்டத்தட்ட திக்ர் மஜ்லிஸ் மட்டும் 2 மணி நேரம் நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ், மிகச் சிறப்பாக கஃபூர் ஆலிம்சா அவர்களும் சாதிக் ஹாஜியார் அவர்களும் நடத்தி கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு நாம் இப்போது சிறப்பு செய்கின்றோம். முகமது சாலி ஹாஜியார் அவர்களுக்கு நம்முடைய லியாக்கத் அலி அண்ணன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். அல்லாஹ். கண்ணனூர் தலபு ஏரியாவைச் சேர்ந்த கண்ணியத்திற்குரிய சாதிக ஹாஜியார் அவர். பனைக்குளம் மகான் சையது முகமது வலியுல்லா அவர்களுடைய மகனார் ஹசன் ஆலிம்சா அவர்கள் பல ஆண்டுகளாக நம்முடைய ஊருக்கு வருகை தருகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஜாவியாவின் செயலாளர் சலீம் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கண்ணியப்படுத்துகிறார்கள். ஒரு மிகப்பெரிய வலியுல்லாவுடைய மகனார் நம்முடைய ஊருக்கு அவர்கள் வருகை தருவதே ஒரு மிகப்பெரிய பரக்கத். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ். கேரளா ஷபீக் ஹாஜியார் அவர்கள், KM Abdul Wahab அண்ணன் அவர்கள் ஷபீக் ஹாஜியாருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். கேரளா கண்ணனூர் தாகிர் ஹாஜியார்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ். தாகிர் ஹாஜியார். சிலுங்கி அல்ஹாஜ் காதர் மைதீன் ஃபைஜி அண்ணன் அவர்கள் கேரள தாஜுதீன் தாகிர் ஹாஜியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
நாரே தக்பீர். அதிராம்பட்டினம் ஜாவியாவின் சார்பாக முகமது கபீர் ஆலிம் அவர்கள் கண்ணியப்படுத்துகின்றார்கள். பெரிய பள்ளி வாயினுடைய நிர்வாக பொறுப்பாளர் அப்துல் சலாம் ஹாஜியார் அண்ணன் அவர்கள் அதிராம்பட்டினம் முகமது கபீர் ஆலிம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துகிறார்கள். ஹாதிமுல் ஹுஜ்ஜாத் அப்துல் சலாம் அண்ணன் அவர்கள் அதிராம்பட்டினம் முகமது கபீர் ஆலிம் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவம் செய்கின்றார்கள். அகமது கபீர். நாரே தக்பீர். அதிராம்பட்டினம் முகமது மைதீன் ஆலிம் அவர்களுக்கு நம்முடைய ஜாவியாவுடைய பொருளாளர் முகமது இஸ்மாயில் என்ற இஸ்மி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். நம்முடைய இந்த மஜ்லிஸுக்கு பல வருடமாக வருகை தந்து சிறப்பு. நாரே தக்பீர். புத்தாநத்தம் முகத்தமது ஷாதுலி முகமது மீரான் உலவி அவர்களுக்கு AM Akbar அலி அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகின்றார்கள். முகத்தமது ஷாதுலி அக்பர் அண்ணி அக்பர் அலி அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். நாரே தக்பீர். புத்தாநத்தம் உபைதுல்லா பாக்கவி அவர்களுக்கு நாரே தக்பீர். இம்ரான் கான் மிஸ்பாஹி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. KNS Haja Badruddin அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். நாரே தக்பீர். அடுத்து மதுரை பகுதியிலிருந்து பல வருடமாக இங்கே வருகை தந்து சிறப்பு சேர்க்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழித்தோன்றல்களாக விளங்கக்கூடிய கலீஃபத்து ஷாதுலி மதுரை காஜி காஜா மொஹிதீன் ஆலிம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நம்முடைய சபையினுடைய ஆசிரியர் முகத்தமு ஷாதுலி ஹாஜா மைதீன் உலவி அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். மதுரை காஜியார் மதுரை மௌலானா அப்சர் ஹுசைன் மிஸ்பாஹி ஹலீபத்து ஷாதுலி அவர்களுக்கு SKM Haja Moideen SKM Jabaruddin Hazrat அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழித்தோன்றல்கள் இவர்கள். நாரே தக்பீர். அப்சர் ஹுசைன் ஹசரத் அவருடைய மகனார் மொயினுத்தீன் இப்ராஹிம் ஃபைசி காஜிமார் பள்ளியினுடைய இமாம் அவர்களுக்கு நம்முடைய சபையினுடைய பொறுப்பாளர் சாதிக் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். அல்லாஹ். அடுத்ததாக நாரே தக்பீர். கேரளா காசிம் ஹாஜியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. ஜியாவுதீன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். மரைக்கார் ஜியாவுதீன் ஹாஜியார் அவர்கள் கேரளா காசிம் ஹாஜியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். கேரளா கண்ணனூர் மஅரூப் ஹாஜியார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
அன்பிற்கினிய அகமது மீரான் அஜத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அல்லாஹ் அக்பர். புத்தானத்தம் ரஹமத்துல்லா ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. முகத்தமு ஷாதுலி ரஹமத்துல்லா ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய சபையினுடைய செயற்குழு உறுப்பினர் மிஸ்கின் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
அல்லாஹ். புத்தானத்தம் அப்துல் கையூம் அவர்களுக்கு நம்முடைய முன்னாள் ஹனீஃபா ஹலீஃபத்து ஷாதலி பஷீர் அகமது ஹசரத் அவருடைய பேரப்பிள்ளை ரிஸ்வான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். முகத்தம் ஷாதலி அப்துல் கையூம் அவர்களுக்கு முன்னாள் ஹலீஃபா பஷீர் ஹசரத் அவருடைய பேரப்பிள்ளை ரிஸ்வான் பொன்னாடை போர்த்துகிறார்கள். அபுதாஹிர் அவர்களுக்கு, புத்தானத்தம் அபுதாஹிர் அவர்களுக்கு, உலவி அபுதாஹிர் உலவி அவர்களுக்கு நம்ம பஷீர் அண்ணன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். நம்முடைய மதரசாவுடைய முன்னாள் மாணவர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நம்ம முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று இருக்குது.
முகத்தம் ஜனாப் அல்ஹாஜி AM Akbar Ali.
சிறு வயதில் உள்ள இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்கள் மூலமாக எப்படி இஸ்லாமிய காலத்தில் செயல்பட்டீங்களோ அதே போல் இப்போ உள்ள காலத்தில் செயல்பட்டு தரீக்கா வளர்ச்சி நம்ம காட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
முகத்தம் ஜனாப் PH Mansoor Ali.
நல்ல முன்ஷிது மாஷா அல்லாஹ். அதே போல நம்ம தரீக்காவுடைய எல்லா பைத்தியத்தையும் நீங்கள் படித்து ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஊரில் கட்டாயம் உருவாக்கணும். பிள்ளைகள் எல்லாத்தையும் ஆர்வம் கூட்டி அல்லாஹ் உங்களுடைய அமலை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் ஹயாத்தம் ஃபீ தாஅத்தி வ சிஹத்தி வ ஸலாமத்தி வல் ஆஃபியா. ஆமீன்.
நாரே தக்பீர்.
அடுத்ததாக மணப்பாறை ஹலீஃபத்து ஷாதலி நம்முடைய அன்பிற்குரிய சையது முகமது ஹாஜியார் அவர்களுக்கு இன்ஜினியர் தோனா இனா ஆரிஃப் அவர்கள் கண்ணியப்படுத்தி பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். அல்லாஹ் அக்பர். மணப்பாறை மாஹா ஆலிம் ஃபாசி.